வணக்கம் நண்பர்களே.
வீடியோவில் கிராமத்து நாயகன் பாரதி ராஜா கிராமத்து நாயகன் பாரதி ராஜாவோட படத்தில் நடிக்காத ஜாம்பவான் நடிகர்களை பற்றி இதில் பார்க்க போகிறோம். அதாவது கிராமத்து நாயகன் அப்படின்னு அவரை எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு காலத்தில் வந்து சிவாஜி எம்ஜிஆர் படங்கள்லாம் கிராம படம்னா சும்மா வயல்வெளியை மட்டும்தான் காமிப்பாங்க. பாரதி ராஜா படத்தில் இருந்து தான் அதாவது கிராமத்து மனிதர்களோட காதல், அன்பு, பாசம், சோகம், துக்கம், பரிதவிப்பு இது எல்லாத்தையும் கிராமத்து மண்ணோட கலந்து கொடுத்தவர் பாரதி ராஜா மட்டும்தான். அவரோட படங்களில் அத்தனை ஹீரோவையும் யூஸ் பண்ணியிருப்பார். அவரோட அத்தனை படங்கள் பார்த்திங்கன்னா ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு, கார்த்திக், அர்ஜுன், சிவகுமார் அத்த அத்தனை பேரையும் யூஸ் பண்ணியிருப்பார். அவர் யூஸ் பண்ணாத கதாநாயகர்கள் சில பேர் இருக்கிறாங்க. அவங்க யாருன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா விஜயகுமாரை கூட ரொம்ப காலம் கழித்து இது ரெண்டு படத்தில் யூஸ் பண்ணியிருக்காரு. கிழக்கு சீமையிலையும் அந்திமந்தாரிலையும் யூஸ் பண்ணார் விஜயகுமாரை. சிவகுமாரை கடைசி ரெண்டு படங்களில் யூஸ் பண்ணார். பசும்பொன்லையும் இன்னொரு படத்துலையும் யூஸ் பண்ணார். வரிசையாக யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். இவங்க படத்தில் யூ நடிக்காத நடிகர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய படங்கள் நடித்து இவர் படத்தில் நடிக்காதவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெமினி கணேசன். அவர் ஒரு நாலஞ்சு மொழியில் நடித்தா கூட இவர் படத்தில் நடிக்கலை. அப்புறம் தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் ஜெய்சங்கரும் இவர் படத்தில் நடிக்கலை. அப்புறம் வந்து நாசர் இவர் படத்தில் நடிக்கலை. சரத்குமார் இவர் படத்தில் நடிக்கலை. இதுபோல் சுவையான சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.